மேட்டுக்குடியில் இருக்கிறவங்களுக்கு ஆயிரம் ரூபாய்ன்றது வந்து பிச்சை காசாக தான் தெரியும். ஏழை மக்களுடைய வரி பணத்தை சுரண்டி ஆட்சி நடத்தக்கூடிய கட்சியில இருக்கிறவனுக்கெல்லாம் இந்த ஆயிரம் ரூபாய் என்பது சாதாரண தொகையாக தான் தெரியும், பிச்சை தொகையாக தான் தெரியும். கார்பரேட் முகத முதலாளிகளுடைய கால்களை நக்கி பிழைப்பவர்களுக்கு இந்த ஆயிரம் ரூபாய் என்பது பிச்சை காசுகளாக தான் தெரியும். அந்த ஆயிரம் ரூபாய் வந்து எவ்வளவு பெரிய பணம்னு குஷ்பு அவர்கள் தெரிஞ்சுக்கணும்னாக்க, குஷ்பு அவர்களுடைய காரை கழுவி விடுறான்ல அவங்ககிட்ட போய் கேட்க சொல்லுங்க. குஷ்புவுக்கு கால் செருப்பு தச்சு கொடுக்குறான்ல அவங்ககிட்ட போய் கேட்க சொல்லுங்க. குஷ்பு வீட்டுல பில் புல்லு தரைகள் இருந்தாக்கா அந்த புல்லு தரைகளை வெட்டுறான்ல அவங்ககிட்ட போய் கேட்க சொல்லுங்க. ஏன்னா இவர்கள் ஊராங்காசு அடிச்சு உலையில போடுறவங்க, கார்பரேட்டுகளுக்கெல்லாம் பணம் வந்து தள்ளுபடி செய்வாங்க. இந்த ஏழைகளுக்கு வந்து பிச்சை காசு, கார்பரேட்டுகள் வந்து ஆயிரக்கணக்கான கோடி பணத்தை தள்ளுபடி பண்ணாக்க அவர்களுக்கு வந்து அது வந்து சலுகை கொடுத்துறேன்.
இல்ல, அரசுன்ற அப்பங்கிட்ட அரசுன்ற அம்மா கிட்ட நீ உரிமையா கேட்டு எடுத்துக்கிட்டு போன்னு சொல்றது.
ஆமா,
காப்பாத்துற ஆண்டவான்னு கோயில போய் கற்பூரம் ஏத்தி சாமி கும்பிட்டா அதுக்கு பன்னெண்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி.
கற்பூரத்துக்கு ஜிஎஸ்டி. ஏழைகளுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தணும்னு நினைக்கிறவன் தான் நலத்திட்ட உதவிகளை அதிகம் செய்வான். ஏழைகளுடைய வாழ்க்கை தரம் உயரவே கூடாது, இவன் கீழே தான் இருக்கணும்னு நினைக்கிறவன் தான் நலத்திட்ட உதவிகள்லாம் கட் பண்ணுவான். இன்னைக்கு வந்து குஷ்பு வந்து பிச்சைன்னு சொல்றாங்கல்ல, எனக்கு வந்து நான் பஸ் பாஸ்ல போய் படிச்சிருக்கேன். ஒருவேளை இந்த பஸ் பாஸ் எனக்கு கிடைக்காமல் இருந்திருந்தா என்னுடைய பள்ளிக்கு நான் போயிருக்க முடியாது. என்னுடைய கல்வி அன்னைக்கு என்ன ஆயிருக்கும்? இன்னைக்கு நான் எங்கேயாவது ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்திருப்பேன், இல்லைன்னா பன்னி மேய்ச்சிக்கிட்டு இருந்திருப்பேன்.
எண்பது தொண்ணூறுகளை பள்ளிகள் அந்த முட்டை போடலைனாக்கா இன்னைக்கு இருக்க பல இளைஞர்கள் வாலிபர்கள் வந்துட்டு சூம்பி போயிருப்பாங்க.
கை கால் சூம்பி போய் இருந்திருப்பாங்க.
இலவசம்னு சொல்லி மக்கள் சோம்பேறிப்படுத்தல, மக்கள் மேலே ஒரு முதலீடு பண்றாங்க. இது இன்வெஸ்ட்மெண்ட், இது கரெக்டான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்.
முதலீடு கரெக்டா சொன்னீங்க, முதலீடு. ஆமா,
மனித வளத்தின் மேல ஒரு முதலீடு போடுறாங்க. அந்த முதலீட்டு வேணா அவன் உழைப்பான், வேலை செய்வான்,
இலவசத்தால் இந்த மக்கள் வீழவில்லை, வாழ்ந்திருக்கிறார்கள், வாழ்ந்திருக்கிறாங்க.
வாழ்ந்திருக்க எழுகிறார்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
தோழர், இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டோட அரசியல்ல வந்துட்டு ஏகப்பட்ட விஷயம் நடந்துட்டே இருக்கு.
ஆமா
குறிப்பா குஷ்பு அவர்களுடைய பேச்சு வந்துட்டு ஒரு சர்ச்சையை வந்து கிளப்பி இருக்குது. மகளிருக்கு கொடுக்கக்கூடிய உரிமை தொகை அப்படின்ற ஒரு விஷயத்த பிச்சை அப்படின்ற ஒரு வார்த்தையோட கோர்த்து பேசியிருக்காங்க. இது எப்படி எடுத்துக்கிறது?
தோழர், இது வந்து ஒரு மேட்டுக்குடியில இருக்கிறவங்க இருக்காங்கல்ல, அந்த மேட்டுக்குடியில இருக்கிறவங்களுக்கு ஆயிரம் ரூபாய்ன்றது வந்து பிச்சை காசாக தான் தெரியும். அவர்களுக்கு வந்து லட்ச ரூபாயே பிச்சை காசாக தான் தெரியும். அங்கேயும் இங்கேயும் ஒரு நூறு பேர்கிட்ட பணத்தை வாங்கி கட்சி நடத்துறவனுங்க, அப்புறம் அங்க நிதி இங்க நிதின்னு மிரட்டி வசூல் பண்றவங்களுக்கு அவனுங்களுக்கெல்லாம் இந்த ஆயிரம் ரூபான்றது வந்து பிச்சை காசாக தான் தெரியும். இந்த அடுத்தவங்க காசுல ஊரை ஏமாத்தி பிழைக்கிறவனுக்கெல்லாம் இந்த ஆயிரம் ரூபான்றது பிச்சை காசாக தான் தெரியும். அடுத்தவங்க வயிற்றுல அடிச்சு சம்பாதிக்கிறது, ஏழை மக்களுடைய வரி பணத்தை சுரண்டி ஆட்சி நடத்துறவன், ஏழை மக்களுடைய வரி பணத்தை சுரண்டி ஆட்சி நடத்தக்கூடிய கட்சியில இருக்கிறவனுக்கெல்லாம் அந்த ஏழை மக்களுடைய ரத்தத்தையும் வேர்வையும் இருந்து சம்பாதிக்கக்கூடிய பணங்களை சுரண்டி தின்னக்கூடிய கட்சியில் நட இருப்பவர்களுக்கெல்லாம் இந்த ஆயிரம் ரூபாய் என்பது சாதாரண தொகையா தான் தெரியும், பிச்சை தொகையா தான் தெரியும். கார்பரேட் முகத முதலாளிகளுடைய கால்களை நக்கி பிழைப்பவர்களுக்கு இந்த ஆயிரம் ரூபாய் என்பது பிச்சை காசுகளாக தான் தெரியும். ஆனா தினந்தோறும் வெயில்லையும் மழையிலையும் தன்னுடைய பிள்ளைக்கு ஒரு நல்ல துணி வாங்கி கொடுத்துட முடியாதா? தன்னுடைய பிள்ளைக்கு ஒரு நல்ல உணவு கொடுத்துட முடியாதா? தன்னுடைய பிள்ளைக்கு ஒரு நல்ல மருத்துவத்தை கொடுத்து விட முடியாதா? தன்னுடைய பிள்ளையை ஒரு நல்ல கல்விக்கூடங்களை சேர்த்து படிக்க வைத்து விட முடியாதான்னு ஒரு கனவு காண்டுகிட்டு இருக்காங்கல்ல ஒரு ஏழை நடுத்தர சாமானிய மக்கள், அவனுக்கு இந்த ஆயிரம் ரூபாய் என்பது லட்ச ரூபாய்க்கு சமம். இன்னைக்கு ஒரு பொண்ணாள் ஒரு ஊர்ல போய் களை கொத்தணும்னாக்க ஒரு நாளைக்கு கூலி எவ்வளவு தெரியுங்களா? இருநூத்தி ஐம்பது ரூபா. காலையில ஒரு ஏழு மணிக்கு போயிட்டாங்கனாக்க மதியம் ஒரு மணி வரைக்கும் வெயில்ல நாத்து நடணும், களை கொத்தணும், அதற்கு சம்பளம் இருநூத்தி ஐம்பது ரூபா. இப்ப இந்த ஆயிரம் ரூபாய் என்பது நான்கு நாட்கள் சம்பளம் இவர்களுக்கு. அப்ப வாரத்துல ஒரு நாள் கூட விடுமுறை எடுக்காத போக வேலைக்கு போகக்கூடிய வயல்வெளிக்கு போகக்கூடிய அந்த பெண்களுடைய ஒரு நான்கு நாள் அதை லீவா எடுத்துக்கலாம். அந்த நான்கு நாள் உடல் உழைப்பு வந்து ஓய்வு எடுத்துக்கிறது அவர்களை எடுத்துக்கலாம். இன்னைக்கு ஊட்டச்சத்து குறைபாட்டால எத்தனை ஆயிரம் குழந்தைகள் இருக்கிறது. அந்த குழந்தைகளுக்கு இந்த கர்ப்பிணி பெண்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஊட்டச்சத்து குறைபாடு இருக்குன்னு சொல்லிட்டு செறிவூட்டப்பட்ட அரிசின்னு சொல்லிட்டு ஒரு சில மாதங்களுக்கு முன்பு ஒரு சர்ச்சையான நிறைய எதிர்ப்புகள்லாம் கிளம்பி இருக்கும், பார்த்துருப்பீங்க இயற்கை ஆர்வலர்கள் மத்தியிலாம். அதற்கு என்ன காரணம் சொன்னாங்கன்னாக்க, செறி அரிசியில வந்து சத்து கம்மியா இருக்கு, கர்ப்பிணி பெண்கள் வந்து சத்து குறைபாட்டுல இருக்கிறாங்க, குழந்தைகள் வந்து சத்து குறைபாட்டுல இருக்காங்களே, அதற்காக அரிசிகளை செறிவூட்டுறோம்னு சொல்லிட்டு அதற்கு வந்து ஒரு ஆறாயிரம் கோடி நிதி ஒதுக்கி இருந்தாங்க. ஆறாயிரம் கோடி நிதி ஒதுக்கி இருந்தாங்க அரிசியை செறிவூட்டுவதற்கு, அரிசியில சத்துக்களை சேர்க்கறதுக்கு. இந்த ஆயிரம் ரூபாய் அந்த சத்து குறைபாட்டை சரி பண்ணும். ஒரு முட்டையினுடைய விலை அஞ்சு ரூபான்னு வச்சுங்க, மாசத்துக்கு எவ்வளவு ஆச்சு? கிட்டத்தட்ட ஒரு நூத்தி ஐம்பது ரூபா, ஒரு முந்நூறு ரூபாயில ஒரு நாளைக்கு ஒரு முட்டை ஒரு குழந்தைக்கு தர முடியும். ரெண்டு குழந்தைகள் ஒரு வீட்டுல இருக்குனாக்க தினமும் ஒரு முட்டை ஒரு குழந்தைக்கு கொடுத்தா அந்த குழந்தைக்கு சத்து குறைபாடு வருமா? இப்ப இது வந்து பிச்சை காசா குஷ்புக்கு தெரியுது. ஆனா ஒரு அடிப்படை அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சாமானியனுக்கு அவனுடைய வாழ்க்கை வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கு இந்த காசு எவ்வளவு உதவி வருது. இன்னைக்கு ஒரு பெண் வந்து ஒரு படிக்க ஒரு காலேஜுக்கு போற பொண்ணு இருக்குன்னு வச்சுங்களேன், ஒரு ஏழை குடும்ப பெண்ணா இருந்தாக்க அந்த உடை நாகரிகம்ன்றது வந்து எவ்வளவு முக்கியம். ஒரு உடையில ஒரு சின்ன கிழிசல் இருந்தாக்க நாம அதை வெளியில போட்டு போறதுக்கு எவ்வளவு வெட்கி தலை குனிஞ்சு நடந்து போவோம். இப்ப ஒரு அரசு பள்ளியில படிக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு அந்த மாதம் ஆயிரம் ரூபாய் இருந்தாக்க ஒரு நல்ல உடை அணிந்து கொண்டு அது கௌரவமா போவாதா? அந்த நம்ம வீட்டு பிள்ளைங்க படிக்கிறது கௌரவமா போகாதா? அதெல்லாம் இந்த குஷ்பு மேடமுக்கு தெரியுமா? இல்ல குஷ்பு மேடமுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் வந்து பிச்சை காசா தெரியுது இல்ல? அந்த ஆயிரம் ரூபாய் வந்து எவ்வளவு பெரிய பணம்னு குஷ்பு அவர்கள் தெரிஞ்சுக்கணும்னாக்க குஷ்பு அவர்களுடைய காரை கழுவி விடுறான்ல அவங்ககிட்ட போய் கேட்க சொல்லுங்க. குஷ்புவுக்கு கால் செருப்பு தச்சு கொடுக்குறான்ல அவங்ககிட்ட போய் கேட்க சொல்லுங்க. குஷ்பு வீட்டுல பில் புல்லு தரைகள் இருந்தாக்க அந்த புல்லு தரைகளை வெட்டுறான்ல அவங்ககிட்ட போய் கேட்க சொல்லுங்க. குஷ்பு வீட்டை பாத்ரூமை கழுவுறான்ல அவங்ககிட்ட போய் கேட்க சொல்லுங்க. குஷ்பு வீட்டுல பாத்திரங்களை துவைத்து குஷ்பு வீட்டுல அவ போடக்கூடிய துணிகளை எல்லாத்தையும் துவைச்சு காய போடுறாங்கல்ல அவங்கள்ட்ட போய் கேட்க சொல்லுங்க. ஆயிரம் ரூபாய் தொகை என்பது உங்களுக்கு பிச்சை காசா அப்படின்னு நீங்க கேட்டு பாருங்க. அவர்களே செருப்பை கழட்டி அடிப்பார்கள். அதை எப்படி நீங்க பிச்சை காசுன்னு சொல்றீங்க? அந்த ஆயிரம் ரூபாய் என்பது வந்து ஏதோ ஸ்டாலின் அரசு வந்து அவர்கள் வேர்வை சிந்தி சம்பாதிச்ச காசு கொடுக்கல, மக்கள் கிட்ட இருந்து வாங்கின வரி பணத்தை ஏழைகளின் நலனுக்காக, நடுத்தர பெண்களின் நலனுக்காக, இதுல பொருளாதார சுதந்திரம்னு ஒண்ணு இருக்கு தோழர். இன்னைக்கு வந்து எத்தனை பெண்கள் வேலைக்கு போகாம வீட்டுல இருக்கிறாங்க. அவர்களுக்கு வந்து ஒரு ரூபா செலவு பண்ணுனாக்க புருஷனை எதிர்பார்த்து நிக்கிறாங்க, மாமியாரை எதிர்பார்த்து நிக்கிறாங்க. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு பிரச்சனை கிடையாது, அவர்களுக்கு பொருளாதார சுதந்திரம் இருக்கிறது. பொருளாதார சுதந்திரம் என்பது பெண்களுக்கு எந்த அளவுல வந்து முக்கியம்னாக்க, அடுத்தவர் கைகளை எதிர்பார்த்து நிற்கக்கூடிய தேவை அந்த பெண்களுக்கு கிடையாது. அந்த பொருளாதார சுதந்திரத்தை இந்த ஆயிரம் ரூபாய் வழங்கி இருக்கிறது. இன்னைக்கு தன்னுடைய கணவனுக்கு தெரியாம ஒன்னு ஆசைப்படுற ஒரு பூவை வாங்கி வைக்கணும். ஏன்னா இன்னைக்கு பெரும்பாலான கணவர்கள் மனைவிக்கும் இடையேயான உறவு என்பது தனித்த தனித்தனியா இருக்குது. ஒரு முழம் பூ வாங்கிட்டு வந்து தரமாட்டான்னு கணவன் நினைக்கிறான். அப்ப அந்த ஒரு முழம் பூவை வாங்கணும்னா கூட கணவனை எதிர்பார்த்து நிற்க வேண்டிய கட்டாயம் இந்த இன்றைய காலகட்டத்தில் இருக்குல்ல. வேலைக்கு போகாத பெண்களை சொல்றேன். அப்ப அவர்களுக்கு அந்த ஆயிரம் ரூபாய் என்பது ஒரு முழம் பூவை வாங்கி வைக்க முடியும். தன்னுடைய பிள்ளைக்கு ஒரு இப்ப கல்யாண வயசுல வரப்போகுது, இன்னைக்கு ஒரு பெண் குழந்தை எனக்கு பிறகுதுன்னு வச்சுங்களேன், அதற்கு நான் நகை சேர்க்கணும், இல்ல அந்த பிள்ளைக்கு வந்து படிக்கிறதுக்கு ஒரு காசு சேர்க்கணும்னாக்க பேங்க்ல ஆர்டின்னு ஒரு விஷயம் இருக்கு. மாசம் இந்த ஆயிரம் ரூபாய் அந்த ஆர்டியில தூக்கி போட்டா அஞ்சு வருஷத்துல லட்ச ரூபாயா கையில வந்து நிற்கும்.
இல்லை, இவங்களுடைய
அந்த குழந்தைக்கு நகைக்கு கல்யாணத்துக்கு நகைக்கு சேர்த்து வைக்கலாம், அந்த குழந்தைகளுக்கு உயர்கல்விக்கு சேர்த்து வைக்கலாம். திடீர்னு ஏதேனும் ஒரு விபத்து ஏற்பட்டா அந்த ஆயிரம் ரூபாய் அவர்களுக்கு உதவாதா? இன்னைக்கு தோழர், இன்னைக்கு மருத்துவ செலவு ஒரு தலைவலி மாத்திரை வாங்க போனாக்க பத்து ரூபா தோழர்.
மருத்துவ செலவுக்கு பயங்கரமான உதவி இருக்கு.
ஒரே ஒரு தலைவலி மாத்திரை வாங்கினா பத்து ரூபா. இல்ல ஒரு சளின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போனா நூறு ரூபாய்க்கு கம்மி மாத்திரையே கிடையாது. ஒரு சளி பிரச்சனைக்கு போனா அவன் சளின்னு போயிட்டாலே இருமலுக்கும் சேர்த்து தான் தருவான். நெஞ்சு வலிக்கு இருமல், தொண்டை கரவு எல்லாத்தையும் சேர்த்து தான் மாத்திரை தரான். ஒரு அஞ்சு ஆறு மாத்திரை சேர்த்து தரான். அதனுடைய விலை சாதாரணமா நூறு ரூபாய். இவர்களுக்கு பிரச்சனை இல்லை, ஏன்னா இவர்கள் ஊராங்காசு அடிச்சு உலையில போடுறவங்க, கார்பரேட்டுகளுக்கெல்லாம் பணம் வந்து தள்ளுபடி செய்வாங்க. இந்த ஏழைகளுக்கு வந்து பிச்சை காசு, கார்பரேட்டுகள் வந்து ஆயிரக்கணக்கான கோடி பணத்தை தள்ளுபடி பண்ணாக்க அவர்களுக்கு வந்து அது வந்து சலுகை.
இல்ல
எப்படி சலுகை?
ம் இல்ல அதுதான் நம்ம வந்து என்னன்னாக்கா, இந்த அரசாங்கம் வந்து நமக்கு வந்துட்டு எது செய்தாலும் நம்மளை போன்ற ஏழை, நடுத்தர, பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஏன் ரிசர்வேஷன் முதற்கொண்டு எல்லாத்தையும் அப்படிதான் சொல்றாங்க. ஒரு விதமான ஒரு விமர்சன போக்கோட எல்லாத்தையும் இலவசம் ஓ இலவசம்னு சொல்லி கிண்டல் அடிக்கிறது, ரேவடி கல்ச்சர்னு சொல்லி கிண்டல் அடிக்கிறது. ஆனா இவங்களுக்குன்னு போகும்போது இப்ப குஷ்பு அவர்கள் ஒரு தயாரிப்பாளர், ஓகேங்களா?
ஆமா,
தமிழ்ல டை பேரு படத்தோட தலைப்பு வைத்தாக்கா கண்டிப்பா வந்துட்டு அவர்களுக்கு உரிய வரியில பாதியா குறைக்கிறாங்க. அது வந்து பாத்தீங்கன்னாக்கா மாநில அரசு தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுக்காக கொடுத்த ஒரு இது, கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த திட்டம். அந்த வரி குறைப்புக்கு வந்து இவங்க வந்து வரி சலுகைன்னு வச்சுக்கிறாங்க. இனிமே நாம ஏன் அதை வந்துட்டு சினிமால வந்து குஷ்பு அவர் சொன்னதுக்கு நாம ஏன் அதை வந்துட்டு இனிமேல் வரி பிச்சைன்னு சொல்லிக்கலாமே.
அதான் தோழர், இவர்களுக்கு வந்து வரி பிச்சைன்றதை விட இவர்களை வந்து நாம எப்படி பார்க்கணும்னாக்க, இவர்கள் ஏழைகள் எந்த விதத்திலும் முன்னேறி வந்துவிடக் கூடாது என்பதில் இவர்கள் உறுதியா இருக்கிறாங்க. ஏன்னா இந்த ஆயிரம் ரூபாய் magalir urimai thogai, நான் கூட இதை இலவச தொகைன்னு சொல்ல, உரிமை தொகை, அது முக்கியமான வார்த்தைகள்.
உரிமை தொகை இல்ல, அந்த வார்த்தையிலே இந்த வார்த்தையோட பரிணாம வளர்ச்சியை பாருங்களேன்.
முதல்ல வந்து தோழர், முதல்ல வந்து இலவசம் இலவசம்னாங்க. அம்மா அவங்க வந்த உடனே விலையில்லா அப்படின்னு வச்சாங்க.
ஆமா.
இப்போ ஸ்டாலின் அரசு வந்த உடனே இது உரிமை தொகைன்றாங்க. இந்த வார்த்தை பரிணாமம் எங்கிருந்து வருதுனாக்க, ஒருவனுக்கு நாம் செய்யக்கூடிய உதவியை வந்து அவனை நாண செய்யக்கூடாது.
ம்
என்னடா நம்ம இலவசம் சொல்றானே, அந்த கூறி குறுகி வைக்க கூடாது.
ஆமா,
அதை இந்த ஸ்டாலின் அரசு என்ன பண்ணுதுனாக்க, இது உன்னுடைய உரிமை தொகைடா, இது உன்னுடைய பங்கு, வாங்கிட்டு போகணும் இல்ல, இது உன்னோட பங்கு, எடுத்துக்கிட்டு போ, நீ வந்து என்கிட்ட வாங்க தேவையில்ல, உனக்கு உரிய பங்கு நான் உன்கிட்ட கொடுத்துட்றேன்.
உரிமை இல்ல, நீ உரிமையோட வந்து வாங்கிட்டு போன்னு சொல்றது. ஆமா, எடுத்துட்டு போ. அதுதான். அதாவது அரசுன்ற அப்பங்கிட்ட அரசுன்ற அம்மா கிட்ட நீ உரிமையா கேட்டு எடுத்துக்கிட்டு போன்னு சொல்றது.
ஆமா ஆமா, இது வந்து பிச்சை தொகை கூட இப்ப சொல்றாங்கல்ல குஷ்பு வந்து, அதான் சொல்றல, இவர்கள் வந்து ஏழைகள் முன்னேறி வந்துவிடக் கூடாது என்பதில் தீவிரமாக இருக்காங்க. இந்த ஆயிரம் ரூபாய் என்ன செய்யும்னாக்க பெண்களுக்கு பொருளாதார சுதந்திரத்தை வழங்கும். இந்த ஆயிரம் ரூபாய் என்ன செய்யும்னாக்க பத்து மாசம் சேர்த்து வச்சா ஒரு தனியார் கல்லூரியில கலை கல்லூரியில செமஸ்டர் ஃபீஸ் கட்ட வைக்கும். இந்த ஆயிரம் ரூபாய் மாதம் கொடுத்தாக்க ஒரு ஏழை பெண்ணு நல்ல துணி போட்டுக்கிட்டு போவோம். இந்த ஆயிரம் ரூபாய் கையில கிடைச்சாக்க மாசம் ஆயிரம் ரூபாய் சேர்த்து வச்சாக்க கால் பவுன் நகை ஒரு வருஷத்துல எடுத்து கொடுக்கலாம், ஒரு பெண்ணுக்கு திருமணம் செய்து வைக்கலாம். இந்த ஆயிரம் ரூபாய் ஒரு மகளிருக்கு தனக்குன்னு ஒரு வருமானம் வருது, இந்த ஆயிரம் ரூபாயை சுதந்திரமா என்னால செலவு பண்ண முடியும், என்னுடைய கணவன்கிட்ட கேட்க தேவையில்ல, என்னுடைய மாமியார் கிட்ட கேட்க தேவையில்ல, என்னால சுதந்திரமாக செலவு பண்ண முடியும். அந்த பொருளாதார சுதந்திரத்தை இந்த மகளிர் உரிமை தொகையை வழங்குதே தவிர
இல்ல, இன்னைக்கு ஒரு நோட்டு வாங்கினாலும் குழந்தைங்களுக்கு ஒரு நோட்டு வாங்கினாலும் குறைஞ்சது ஐம்பது ரூபாய் இல்லைங்களா?
குறைஞ்சது ஐம்பது ரூபா. அது மட்டும் இல்லாம குழந்தைகளுக்கான நாப்கின் இதெல்லாம் ஜிஎஸ்டி ஏத்துறாங்க, ஞாபகம் இருக்கா?
ஆமா, ஜிஎஸ்டி, அதுதான் சாக்லேட்டுக்கு ஜிஎஸ்டி.
குழந்தைங்க சாப்பிடுற பிஸ்கெட்டுக்கு ஜிஎஸ்டி, சாக்லேட்
சரி, இத கொடுமையில இருந்து எங்களை காப்பாத்துற ஆண்டவான்னு கோயில போய் கற்பூரம் ஏத்தி சாமி கும்பிட்டா அதுக்கு பன்னெண்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி, அதான் பன்னெண்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி எல்லாத்துக்கும்.
கற்பூரத்துக்கு ஜிஎஸ்டி, பத்தி பெட்டிக்கு ஜிஎஸ்டி, ஊதுவத்திக்கு ஜிஎஸ்டி, பூஜை பொருளுக்கும் ஜிஎஸ்டி.
ஆனா இவனுங்களுக்கு கிடையாது.
இவனுங்களுக்கு கிடையாது, கார்பரேட்டுகளுக்கும் ஜிஎஸ்டி கிடையாது.
ஏன்னா இவனுங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இவனுக்கு காசு கொடுத்து வாங்கி பழக்கம் இல்லை. இதுங்க பிச்சை எடுத்துட்டு போயிடுவானுங்க.
ஆமா, அதான் அதான் தொடர்.
கௌரவ பிச்சை எடுக்கிற கோஷ்டிங்க இதுங்க.
ஒருபோதுமே இந்த மகளிர் உரிமை தொகையை இவர்கள் வந்து பிச்சை காசுன்னு சொல்லுவதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய உளவியல் உளவியல் என்னன்னாக்க, ஏழைகள் ஏழைகளாக இருக்க வேண்டும், அதை மாற்றுவதற்கு இந்த சமூக நீதி அரசு முயற்சி செய்து கொண்டிருக்கு. ஏழைகளுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தணும்னு நினைக்கிறவன் தான் நலத்திட்ட உதவிகளை அதிகம் செய்வான். ஏழைகளுடைய வாழ்க்கை தரம் உயரவே கூடாது, இவன் கீழே தான் இருக்கணும்னு நினைக்கிறவன் தான் நலத்திட்ட உதவிகள்லாம் கட் பண்ணுவான். நம்ம கேஸ் மானியத்தெல்லாம் கட் பண்ணாங்கல்ல, முன்னூத்தி ஐம்பது ரூபாயில இருந்த கேஸ் வந்து ஆயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு கொண்டு போனாங்கல்ல, ஆயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு கொண்டு போனாங்கல்ல, வணிக பயன்பாடு கேஸ் எல்லாம் இன்னைக்கு ரெண்டாயிரத்துக்கிட்ட தொட்டுடுச்சு.
ஆமா,
அப்போ ஒரு மக்கள் ஒரு மக்கள் நலனுக்கான அரசுனாக்க அந்த மக்களுக்கான வாழ்வதற்கான நெகிழ்த்தன்மையை ஏற்படுத்தணும், அந்த மக்களுக்கான சலுகைகளை வழங்கணும். அவன் இப்ப இந்த ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டான்னு வச்சுங்களேன், கையில வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவான்னா, இன்னைக்கு நான் வந்து ஒரு வேலைக்கு போகணும்னு நினைக்கிறேன், இன்னைக்கு சென்னைக்கு நான் கிளம்பி வேலைக்கு போகணும்னு ஒரு பெண் நினைக்கிறாள்னு வச்சுங்களேன், அந்த ஊ வேலைக்கு போகணுன்றதுக்கு அந்த பஸ் பேருக்கு அந்த ஆயிரம் ரூபாய் உதவாதா?
இல்ல இன்னொரு விஷயம்,
அந்த ஆயிரம் ரூபாய் இல்லாதவங்க எல்லாம் வேலைக்கு போகாமலாம் இருக்கிறவங்கலாம் தெரியல. அதே மாதிரி மகளிருக்கு வந்து விடியல் பயணம்னு சொல்லிட்டு மகளுக்கு மகளிர்கள் வந்து கட்டணம் இல்லாமல் பயணிக்கலாம் பேருந்துகள்ல அப்படின்னு சொல்லிட்டு, அது உரிமை பயணம் தான் அவர்களுக்கு அளிக்கக்கூடிய, அது வந்து ஒரு ஒரு சலுகைன்னு கூட சொல்லிக்கலாம்.
அதுவும் உரிமை பயணம் தான்.
அது அந்த சலுகை எதற்குனாக்க அவர்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்வதற்கு. இன்னைக்கு வந்து ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி, இது ஒரு வருஷம் ஆயிருக்குங்களா அந்த விடியல் பயணம் கொண்டு வந்து?
ரெண்டு வருஷம் மூணு வருஷம் மூணு வருஷம் ஆயிடுச்சு.
மூணு வருஷம் ஆயிடுச்சுங்களா?
ஆமா, திமுக ஆட்சிக்கு வந்த உடனே போட்ட முதல் கையெழுத்து.
அந்த மூணு வருஷத்துல ஓ இல்ல, அது எவ்வளவு பெரிய இம்பாக்டை ஏற்படுத்தி இருக்குனாக்க, அந்த மூணு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஒருவர் சென்னையில வெளியில ஒரு தாம்பரத்துல இருந்து கோயம்பேட்டுக்கு வேலைக்கு போறாருன்னு வச்சுங்களேன், போறதுக்கு முப்பத்தஞ்சு ரூபா, வர்றதுக்கு முப்பத்தஞ்சு ரூபா, ஒரு நாளைக்கு எழுபத்தி அஞ்சு ரூபா.
ஓகேங்க.
அப்போ ஒரு மாசத்துக்கு கணக்கு போட்டு பாத்தீங்கன்னா அதுவே கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு அந்த பயணம் செய்வதற்கான பயண செலவுகள் வந்துடும்.
ரெண்டாயிரத்தி நூறு ரூபாய்.
அதாவது ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு மேல, ஆயிரத்தி ஐநூறு சில, ஏன்னா ஒரு சில பஸ்ஸுகளை கட்டணம் அதிகம், ஒரு சில பஸ்ஸுக்கு பேருந்துல குறைவு.
ஆமாம், ரெண்டாயிரத்தி நூறு ஆயிரத்தி இரநூறு நூறு பஸ்.
அப்ப சராசரியா எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க ஒரு மாதத்துக்கு குறைந்தபட்சம் எப்படி பாத்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு மேல வந்துடும். சரிங்களா? அப்ப அந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாயை இந்த அரசு மிச்சப்படுத்தி இருக்கு. அந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் எங்க தெரியுமா போகும்? அந்த மகளிரினுடைய சுருக்கு பைக்கு போகும். அந்த மகளிரினுடைய கடுவு டப்பாக்குள்ள போய் ஒளியும். அந்த ஆயிரம் ரூபாய் அந்த மகளிரினுடைய மிளகாய் தூள் டப்பாய்க்குள்ளேயோ அல்லது சீரக டப்பாய்க்குள்ளேயோ ஒளியும். அந்த ஒளியக்கூடிய பணம் எங்க போகும் தெரியுமா? அடுத்து வரக்கூடிய எதிர்கால அவர்களுடைய சந்ததிகளுக்கு, குழந்தைகளினுடைய படிப்பு செலவுக்கு, மருத்துவ செலவுக்கு, அவர்களுடைய வாழ்க்கை தரம் உயர்த்துவதற்கு, அந்த பெண்ணுக்கு அல்லது பெண் குழந்தை இருந்துச்சு அப்படின்னாக்க அந்த பிள்ளைகளுக்கு ஒரு நகையை சேர்த்து வைக்கிறதுக்கு அந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் போகும். அப்ப மகளிருக்கு பாருங்க, மாதம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை கொடுக்குறாங்களா? மாதம் ஆயிரம் ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு ரூபாயிலிருந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ள பயண செலவுகள் மிச்சமாகுதா? மொத்தம் எப்படி கணக்கு போட்டாலும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் மிச்சமாகுது. ஒரு மகளிருக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் மிச்சமாகுது.
ம்
அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஒரு குடும்பம் சேர்த்து வைக்க முடியும். அப்ப வருஷத்துக்கு எப்படி பார்த்தாலும் பதினஞ்சாயிரத்துக்கு கிட்ட வந்துருதுல்ல.
இல்லை, இது வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா சாதாரணமாக ஒரு கணவன் மனைவி ஒரு குழந்தை இருக்கக்கூடிய ஒரு நடுத்தர வர்க்கத்துல சராசரியா வாழ்க்கையை நடத்துறதுல மளிகை சாமானத்துல கிட்டத்தட்ட பாதி ரூபாய் செலவு மிச்சம் பண்ணி கொடுக்குது.
இன்னைக்கு இந்தியாவோட சராசரி வருமானம் என்ன தோழர், எவ்வளவு இருக்கு?
ம்
மா ஒரு நாள் சராசரி வருமானமே ஐம்பது ரூபாய்க்கு கீழே தான் இருக்குது.
ம்
மாத வருமானம்னு பாத்தீங்கன்னா மூவாயிரத்தை தாண்டல. இன்னைக்கு கூட நீங்க இன்கம் சர்டிபிகேட் போய் ஊர்ல வருவாய் வட்டாட்சியர்கிட்ட போய் கேளுங்க, மூவாயிரம் ரூபாய்க்கு கூட இன்கம் சர்டிபிகேட் தருவாங்க, ஆறாயிரம் ரூபாய்க்கு கூட இன்கம் சர்டிபிகேட் தருவாங்க.
ஆமாம்,
என்கிட்ட எட்டாயிரம் ரூபாய் இன்கம் சர்டிபிகேட் வாங்குறதெல்லாம் இன்னும் கிடக்குது.
இன்னும் இருக்கு.
வருட வருமானமே இது. அப்ப பாருங்க எந்த அளவுக்குல இந்தியாவினுடைய வருமானம் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. இந்த திட்டத்தை இன்னும் எப்படி கூர்மைப்படுத்தி செயல்படுத்தி அடித்தட்டு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்ன்றதை தான் நம்ம பார்க்கணுமே தவிர, ஏன் கொடுக்குற, பிச்சை போடுற,
இல்லை, இந்த குரல்கள் பாருங்க, இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா எலைட்டடா இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை முன்னேறிய இடத்துல இருந்து வருதுன்னா அவனுக்கு புரிதல் இல்லை. அவன் பசியில இருந்ததில்லை, அவன் பட்னியில இருந்ததில்லை. ரெண்டுக்குமே வித்தியாசம். பசியும் அவன் பார்த்ததில்ல, பட்னியும் பார்த்ததில்ல.
ஆமா பட்னியும் பார்த்ததில்ல.
ஒரு பஸ்ஸில் வந்துட்டு காசு இல்லாம நடந்து போயிருக்க மாட்டான். ஓகேங்களா? அந்த மாதிரி இருக்கவன் சொன்னா அவனுக்கு புரிய வச்சிடலாம். இதெல்லாம் குஷ்பு அவர்களும் சீமான் அவர்களும் இதெல்லாம் அனுபவித்தவர்கள். பசினா என்னன்னு தெரியும், பட்னினா என்னன்னு தெரியும், வறுமைனா என்னன்னு தெரியும்.
ஆமா
ஆனா இவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா சீமான் அவர்கள் சொல்றாரு, டிவி ரொம்ப முக்கியமா அப்படின்னு கேட்பாரு.
தோழர்
ஆஹ் ஜெயலலிதா அவர்கள் கொடுத்த ஆஹ் இது என்ன மிக்சி முக்கியமா, ஃபேனு முக்கியமா? அது வந்துட்டு என்னன்னாக்கா ரிப்பேர் ஆயிடுச்சு, அது வேற பிரச்சனை. ஆனா இதன் மூலியமா பெண்களை வந்துட்டு எவ்வளவு வேகமா வீட்டு வேலைகளை முடிச்சுட்டு வேலைக்கு போக முடியுது.
தோழர் ஒரு எளிமையா சொல்றேன். நான்லாம் என்ன சொல்றேன்னாக்க, இந்த சீமான் அண்ணன் அவர்களுடைய வகையாராக்களும் இந்த குஷ்பு வகையாராக்களுக்கும் நாம என்ன பண்ணணும்னாக்க, நம்ம சொந்த செலவுல ஒரு ஃபிளைட் டிக்கெட்டோ ட்ரெயின் டிக்கெட்டோ போட்டு இவங்களை அப்படியே கூட்டிட்டு போய் வட இந்தியாவில சுத்தி காட்டி கூட்டிட்டு வந்து விடணும். அப்பதான் இவர்களுக்கு பிடித்த பித்தம் தொலையும்.
இல்ல, இதெல்லாம் பார்த்திருக்கிறாங்க. சீமான் பார்த்தாரா என்ன நம்ம தெரியாது, குஷ்பு பார்த்திருக்காங்க.
இல்ல தோழர், இல்ல இல்ல அங்க கூட்டு போய் காட்டணும்.
குஷ்புக்கு பார்த்துருப்பாங்க.
குஷ்பு வந்துட்டு என்னன்னாக்கா அதே பிச்சை பயணமா மேற்கொண்டிருப்பாங்க. அது நமக்கு பிரச்சனை இல்லை. அவங்க பார்த்துருப்பாங்க. பார்த்துட்டு வந்து இவ்வளவு திமிரா பேசுறதுதான் இதா இருக்கு.
ஆமா,
உனக்கு வருமானம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீ பேசுற இல்லையா?
அதுதான் இது வந்து மேட்டுக்குடியினுடைய பார்வை. இது ஒரு எளிமையான உதாரணம் நான் சொல்லட்டுங்களா? நம்ம ஊர்ல வந்து மக்கள் இப்ப இருக்கிறாங்களே, சாதாரண மக்கள் என்ன பண்ணுவாங்கனாக்க, ரொம்ப கஷ்டப்படுற வரைக்கும் குலதெய்வத்தை கும்பிடுவாங்க. கொஞ்சம் பணம் வந்தோடனே சாய்பாபாவுக்கு மாறிடுவான்.
ஆமா, சாய்பாபா கும்பிடு.
குலதெய்வத்தை மறந்துடுவான், சாய்பாபாவுக்கு மறந்துடுவான். அப்படிதான் பணம் வர வரைக்கும் கம்யூனிஸ்ட் பேசுவார்கள். நம்ம தோழர்களே எடுத்துங்களேன், பணம் ஏழ்மையில உழலும் வரைக்கும் ஏ அதிகார வர்க்கமே, ஏ சர்வாதிகார வர்க்கமே அப்படின்னு குரல் நல்லா எழுப்புவாங்க. இவர்கள் பணத்துல செட்டில் ஆனது போறோம், இவர்கள்ட்ட பணம் சேர்ந்ததுக்கு அப்புறம் இவர்கள் ஆதிக்க வர்க்கமாக மாறி விடுகிறார்கள். இவர்கள் பன்னாட்டு கம்பெனிக்கு போல் தங்களை நினைத்து கொண்டு தங்களுக்கு கீழே வேலை செய்யக்கூடிய சுரண்ட பாக்குறாங்க, அவருடைய உழைப்பை சுரண்ட பாக்குறாங்க. இன்றைக்கு வந்து இலவச மிக்சி இருக்கு, இலவச கிரைண்டர் இருக்கு, இலவச டிவி இருக்குது. டிவி இல்லைன்னா அவனா கவர்ச்சி பாடமே மட்டுமா பார்க்க போறான்? ஏன் ஒரு சமூக சிந்தனை உள்ள ஒரு நிகழ்ச்சிகளை பார்க்க மாட்டானா? அல்ல செய்திகளை உடனுக்குடன் அவன் தெரிந்து கொண்டு அவனுடைய பொது அறிவை வளர்த்துக்க மாட்டானா?
இல்ல இது இல்ல
தொடர் எனக்கு வந்து கலர் டிவி வந்து எவ்வளவு பெரிய பாதிப்பு எனக்கு ஏற்படுத்திருக்கு நான் பர்சனலா அனுபவிச்சிருக்கேன். ஒரு காலத்துல எங்க ஊர்ல டிவியே கிடையாது, பஞ்சாயத்து டிவி இருக்கும்.
இல்ல ம்
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு சில வீடுகள்ல டிவி வந்துச்சு. அந்த வீட்டுல டிவியை பாக்குறதுக்காக நாங்க போயிட்டு அந்த டிவியோட வாசல்ல நின்று எட்டி பார்ப்போம் தோழர்.
வாசல் இது எல்லாம் எனக்கும் நடந்ததுதான்.
தோழர் எட்டி பார்ப்போம், அப்படியே நமக்கு கண்ணு கலங்கும். அவன் என்ன தெரியுமா பண்ணுவான், வீட்டுல இருக்கிறவன் என்னடா பசங்க வருது கரண்ட் பில்லு அதிகமாகுதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவான் தெரியுமா, நாங்க தூங்க போறோம்டா அப்படின்னு சொல்லிட்டு டிவி எல்லாம் நிறுத்திட்டு போயிடுவாங்க. நாங்க பாதி நிகழ்ச்சியை பார்த்துட்டு ஐயோ அடுத்து என்ன நடக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல வந்துருவோம். ஆனா நாங்க போனதுக்கு அப்புறம் கதவு சாத்திக்கிட்டு அவங்க அந்த டிவியை பார்ப்பாங்க.
இல்ல இது வந்துட்டு இல்ல அது வந்துட்டு அவங்களுடைய இது தொலை. இதுல நான் என்ன சொல்றேன்னா, இல்ல அது என்னன்னு நான் சொல்றேன், இது என்ன, இது வந்துட்டு எல்லாத்துக்கும் எண்பது தொண்ணூறுகள்ல இருந்த குழந்தைங்களுக்கு மேக்சிமம் இருந்த ஒரு இது.
இல்ல அவங்க இதுன்றதோட ஆமா
கலைஞர் அவர்கள் வந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டு ஒவ்வொரு உரிமை டிவின்னு சொல்லுவோம். அது வந்துட்டு இலவசம்லாம் சொல்ல தேவையில்ல, அதுவும் உரிமை டிவி தான்.
தோழர், அது அதனால அந்த நான் சின்ன வயசுல என்னுடைய மனம் எப்படி இருக்கும்?
இன்னைக்கு சர்வசாதாரணம். இன்னைக்கு டிவி எல்லா வீட்லயும் இன்னைக்கு டிவி இருக்கு.
ஆமா
அதுக்கு முக்கியமான காரணம் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்து கொடுத்ததுக்கு அப்புறமேட்டு குடும்ப வன்முறை குறைந்திருக்குது.
உண்மை.
இன்னொன்னு செய்திகளை பார்க்கறாங்க. எவனும் சினிமா மட்டுமே பார்க்க மாட்டாங்க.
பொது அறிவு வளருது தோழர்.
பொது அறிவு. நீ ஓப்பனா சொல்றேன், அவன் பொழுதுபோக்குன்னு நினைச்சிட்டு சொல்லிட்டு இருக்க நிகழ்ச்சிகள்லயே பல விவாத நிகழ்ச்சிகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவனோட அறிவை தூண்டுது.
அன்னன்னைக்கு நடக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளை அவன் கண் கூட பாக்குறான். ஆமா
இன்னைக்கு நீயா நானாலாம் பாத்தீங்கன்னாக்கா பொழுதுபோக்கு நிகழ்ச்சின்னு பாக்குறானுங்க. அது எந்த அளவுக்கு ஒருத்தனோட சிந்தனையை தூண்டுதுன்னு இருக்கு இல்லைங்களா?
உண்மை தோழர். அதுதான் சொல்றல, அந்த டிவி என்பது வந்து அவ்வளவு சாமானியமாக எளிய மக்களுக்கு கிடைக்காத ஒரு பொருளாக இருந்ததை ரொம்ப எளிமையாக அதில் இருக்கக்கூடிய ஏழைகள் படக்கூடிய துயரங்களை புரிந்து கொண்டு கொண்டு வந்த திட்டம் அது.
திட்டம். ஆமா,
இன்னைக்கு வந்து மின்விசிறி வந்து சொல்றாங்கல்ல, எத்தனை பேர் வீடுகள் இன்னைக்கும் சரி, கூவம் நதிக்கரையில போய் பாருங்க, எத்தனை பேர் வீடுகள் மின்விசிறி இருக்கு. அங்க யானைக்கால் நோய் எவ்வளவு பெருசு கால் வந்து இருக்குது. அந்த ஒரு மின்விசிறி இருந்திருந்தால், அந்த மின்விசிறி ஓடப்படுறதால் கொசுவால கடிச்சு நோய்க்கு மலேரியாவுக்கோ டைஃபாய்டுக்கோ அதுல டெங்குக்கோ வந்திருக்குமா?
எதுவும் இல்லை.
அப்ப அந்த மின்விசிறி என்பது தேவையில்லாத இல்லை. இலவசமா உரிமைன்னே சொல்லுவோமே, அந்த லேப்டாப் வந்து எத்தனை குழந்தைகள் கொடுத்தாங்க. ஒரு காலத்துல லேப்டாப்லாம் நான் டிவியில பார்த்ததோட சரி தோழர், கையில தொட்டு கூட பார்த்தது இல்ல. ஆனால் இந்த திராவிட அரசுகள் அமைந்த பிறகு இதுல வந்து கலைஞர் அரசோ ஜெயலலிதா அரசோ எல்லாம் சொல்ல நான் வரல, இது நலத்திட்ட உதவி.
இல்ல எல்லாமே இதுல வந்துட்டு நம்ம வந்து யாரையும் குறை சொல்ல முடியாது.
இது வந்து
இது வந்துட்டு அந்த குழந்தைகளுடைய முன்னேற்றத்துக்கு, மக்களுடைய முன்னேற்றத்துக்கு அவர்கள் கொடுத்தது தொலைநோக்கு பார்வை.
ஆமா
அது இதுல போட்டி வேற இருந்தது.
ஆமா
நீ டிவி கொடுத்தியா, நான் மிக்சி கொடுக்கறேன், லேப்டாப் கொடுக்கறேன், நான் டேப் கொடுக்கறேன்.
நாங்க லேப்டாப் தரேன், நான் மிக்சி தரேன், ஆஹ் போட்டி போட்டுட்டு கொடுத்தாங்க.
இது வந்து ஒரு போட்டி ஆரோக்கியம்.
இது வந்து மக்கள் மக்கள் வளர்ச்சிக்கு, இது மக்கள் வளர்ச்சிக்கு அதை பார்க்கணும்.
ஸ்கூட்டர் கொடுக்கறேன், மானிய விலையில ஸ்கூட்டர். ஆமா ஆமா, இவங்க அத இவனுங்க சொல்லுவாங்க ஊழல் பண்றதுக்கு அதெல்லாம் கொடுத்தாங்கன்னா அது இருந்துட்டு போதுடா.
இவன் ஓட்டு வாங்குறதுன்றது அப்பாற்பட்ட விஷயம். ஆமா,
ஆனா என் வீட்டுல அது வந்து சரி பண்ணது இல்ல.
என் வீட்டு என்னோட பிரச்சனையை தீர்க்குதுல. இன்னைக்கு வந்து குஷ்பு வந்து பிச்சைன்னு சொல்றாங்கல்ல, எனக்கு வந்து நான் பஸ் பாஸ்ல போய் படிச்சிருக்கேன். பள்ளியில வந்து எனக்கு பஸ் பாஸ் கொடுத்து, ஒருவேளை இந்த பஸ் பாஸ் எனக்கு கிடைக்காமல் இருந்திருந்தா என்னுடைய பள்ளிக்கு நான் போயிருக்க முடியாது. என்னுடைய கல்வி அன்னைக்கு என்ன ஆயிருக்கும்? இன்னைக்கு நான் எங்கேயாவது ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்திருப்பேன், இல்லைன்னா பன்னி மேய்ச்சிக்கிட்டு இருந்திருப்பேன். அப்போ ஒரு பஸ் பாஸ், ஒரு இலவ ஒரு உணவு திட்டம், ஒரு உணவு திட்டம், பள்ளி கல்வியில கொடுக்கக்கூடிய ஒரு உணவு திட்டம், ஒரு பஸ் பாஸ், ஒரு சைக்கிள், இது மூணும் இல்லைனாக்க இன்றைக்கு நான் முதல் தலைமுறை பட்டதாரியாக ஆறி இருக்க முடியுமா?
இல்ல இன்னொன்னு இன்னொன்னு எண்பது தொண்ணூறுகளை பள்ளிகள் அந்த முட்டை போடலைனாக்கா இன்னைக்கு இருக்க பல இளைஞர்கள் வாலிபர்கள் வந்துட்டு சூழ்ந்து போயிருப்பாங்க.
அதை செய்தது இந்த திராவிட அரசு. கை கால் சூம்பி போய் இருந்திருப்பாங்க, ஊனமாக இருந்திருப்பாங்க.
ஏன்னா அது வந்துட்டு ஆமா அது வந்துட்டு அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா எம்ஜிஆர் அவர்கள் சத்துணவு சொல்லிட்டு பருப்பு மட்டுமே கொடுத்தப்ப கலைஞர் ஒரு முட்டையை போட்டு காப்பாத்தினாரு.
உம்
செறிவூட்ட போட்டு.
செறிவூட்டப்பட்ட உணவுன்னு சொல்லி பைத்தம்பருப்பு, மூக்கடலை, கருப்பு மூக்கடலை இதெல்லாம் கொடுத்தாங்க.
ஆமா, இதெல்லாம் ஜெயலலிதா அவர்கள் இப்ப போட்டி போட்டுட்டு செய்யறாங்க இதெல்லாம்.
ஆமா,
ஏன்னா இதை வந்துட்டு இலவசம்னு சொல்லி மக்கள் சோம்பேறிப்படுத்தல, மக்கள் மேலே ஒரு முதலீடு பண்றாங்க. இது இன்வெஸ்ட்மெண்ட், இது கரெக்டான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்.
முதலீடு கரெக்டா சொன்னீங்க, முதலீடு. ஆமா,
மனித வளத்தின் மேல ஒரு முதலீடு போடுறாங்க. அந்த முதலீட்டு வேணா அவன் உழைப்பான், வேலை செய்வான், அது மூலியமா அவனுக்கு வருமானம் வரும், அது மூலியமா இங்க தொழில் வரும், தொழில் வரும், அந்த அதுல வந்து வரி வரும், அது மூலியமா எதிர்கால சந்ததி தலைமைப்படும், நாடு முன்னேறும்.
வரி வரும், வரி வரும் அரசுக்கு. ஆமா
இது வந்துட்டு தொலைநோக்கு பார்வையோட காமராஜர், கலைஞர், ஜெ விருப்பர்கள், ஜெயலலிதா அவர்கள் எல்லாரும் செஞ்சாங்க.
ஆமா,
எடப்பாடி செய்யல. அது வந்துட்டு ஏன்னா அவரோட காலத்து எந்த ஒரு இந்த மாதிரி முற்போக்கு வந்துருச்சு.
இல்ல அவர் கட்சி பிரச்சனையை சரி பண்றதுக்கே அவர் காலம் போயிடுச்சு, ஆட்சி நடத்த எங்க காலம் இருந்தது? அதான் தோழர், இந்த இலவசத்தை கொடுத்து நாங்க வந்து மக்களை கெடுத்துட்டாங்கன்னு சொல்றாங்கல்ல, இலவசத்தால் இந்த மக்கள் வீழவில்லை, வாழ்ந்திருக்கிறார்கள், வாழ்ந்திருக்கிறாங்க.
ஆனா வாழ்ந்திருக்க எழுகிறார்கள், எழுகிறார்கள், வீழவல்ல, வாழ்ந்தது மட்டும் இல்ல எழுந்துட்டு இருக்கிறாங்க.
ஆமா, அதனாலதான் இன்னைக்கும் வட இந்தியாவிலிருந்து இங்க கூட்டம் கூட்டமாக படையெடுத்து வருகிறார்கள். அதற்கு காரணம் இங்க இருந்து பம்பாய்க்கு போனான், இங்க இருந்து பெங்களூருக்கு போனான், இங்க இருந்து கொல்கத்தாவுக்கு போனான்.
ஒரு காலத்தை தமிழர்கள் போனாங்க வட மாநிலங்க. ஆமா,
இன்னைக்கு அத்தனை பெருநகரங்களிலிருந்து தமிழகத்தை நோக்கி படையெடுப்பதற்கு காரணம் மக்களினுடைய, நீங்க சொன்ன மாதிரி மனித வளத்தின் மீது செய்யப்பட்ட ஒரு முதலீடு.
முதலீடு.
இவர்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்திருக்கிறாங்க, தனியா தொழில் தொடங்குறாங்க, தொழில் வளம் பெருகுது, வரி அதிக வசூல் பண்ணுது. ஜிஎஸ்டில இன்னைக்கு நாம முதல் இடத்துல இருக்கிறோம், வருமான வரி கட்டுறதுல நாம முதல் இடத்துல இருக்கிறோம். அதிக அளவிலான பொருளாதார வளர்ச்சியில, தொழில் துறையில, மருத்துவத்துறையில இன்னைக்கு வெளிநாட்டிலிருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து ஆபரேஷன் பண்ணிட்டு போறான்.
பாகிஸ்தான்ல இருந்து இங்க வந்து ஆபரேஷன் பண்றான், சவுத் ஆப்பிரிக்காவில இருந்து இங்க வந்து ஆபரேஷன் பண்ணிட்டு போறானுங்க. அந்த அளவுக்கு நவீன கட்டமைப்புகளை நம்ம இங்க உருவாக்கி வச்சிருக்கிறோம். அப்ப இதெல்லாம் இலவசம் கிடையாது. இதெல்லாம் குஷ்புவுக்கு தெரியாது, சீமான் அவர்களுக்கு தெரியாது. வெற்று வசனம் பேசலாம், இலவசமா சோற போட்டுட்டீங்க. நானு கல்லூரி படிக்கும் போது தோழர், நான் கல்லூரி படிக்கும் போது அம்மா உணவகத்துல நான் சாப்பிட்டுட்டு படிச்சிருக்கேன்.
இல்ல நானே ஓப்பனா சொல்றேன்.
நான் சாப்பிட்டுருக்கேன். அங்க வந்து அஞ்சு ரூபாய்க்கு சாப்பாடு சாப்பிட்டுருக்கேன், ஒரு இட்லி ஒரு ரூபான்னு வாங்கி சாப்பிட்டுருக்கேன். அதெல்லாம் என்னுடைய அன்னைக்கு அந்த உணவகம் இல்லைனாக்க நான் கல்வியை தொடர்ந்து இருக்க முடியாது.
இல்ல நான் வந்துட்டு இங்க சென்னைக்கு வந்து வேலைக்கு வந்தப்ப மதியம் உட சாப்பிட்றதுக்கு வந்துட்டு காசு எனக்கு பன்னெண்டாயிரம் ரூபா சம்பளம். ஒரு மிகப்பெரிய ஊடகத்துல பன்னெண்டாயிரம் ரூபா தான் மாச சம்பளம். வீட்டு வாடகை இதெல்லாம் போக வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட காசு இருக்காது. பெரும்பாலும் மதியம் வந்து வீட்டில் சாப்பிட முடியாது, பணம் கையில இருக்காது. அப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏழு ரூபாய்க்கு வந்துட்டு, அதுவும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் போய் சாப்பிட முடியும்.
உம்
ஏழு ரூபாய்க்கு வந்துட்டு அம்மா உணவகத்துல போய் சாப்பிட்டுட்டு தான் வந்தோம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நியாயமான, அதான் வந்துட்டு மக்கள் உழைப்ப.
இது வந்து சோறு போட்டு படுக்க வைக்கிறது கிடையாது, சோறு போட்டு உழைக்க சொல்றது, உழைக்க சொல்றது.
ஆமா,
இது வந்து இந்த இன்னைக்கு வந்து ஃபுல்லா அந்த அடிடாஸ் பிராண்ட், ஒரு அண்ணன் போடுற டி ஷர்ட்லாம் பாத்தீங்கன்னா அடிடாஸ், செருப்புலாம் பாத்தீங்கன்னா அடிடாஸ், ரேடிசன் ப்ளூவா தங்குவாரு, ஜிம் இருக்கணும், குளியல் அறைகள் இருக்கணும், நீச்சல் அறைகள், அவர்களுக்கெல்லாம் இதனுடைய வலி வலி வருத்தம் அவர்களுக்கு தெரியாது.
ரேடிசன் ப்ளூல தான் தங்குவாரு, ரேடிசன் ப்ளூல தான் தங்குவாரு. தெரியாது. இன்னொன்னு ஸ்ட்ராபெரி பவுடரை போட்டுட்டு மேக்கப் போடுற குஷ்புவுக்கு அதனுடைய இதெல்லாம் தெரியாது.
ஆமா
இதுல நான் ஏன் அம்மா உணவத்தை சொல்றேன்னாக்கா, அனுபவித்த பலன்கள் யாரோட ஆட்சியில், இது மக்களோட வரிப்பணம்.
தொட ஆமா
ஓகேங்களா? அவர்கள் செய்து காட்டியிருக்கிறார்கள். கலைஞர் அவர்கள் மக்களோட வரிப்பணத்தை மக்களை பயன்படுத்தணும் செஞ்சு காட்டியிருக்கிறாங்க. எல்லாமே இங்க முதலீடு காமராஜர் அவர்கள் செஞ்சிருக்கிறாங்க. இது எல்லாமே மனித வளத்தின் மேல மிக தரமான ஒரு முதலீடு. மற்ற மாநில அரசுகள் செய்ய தயங்கியதை துணிந்து செய்து காட்டியது
இவர்கள் வந்து மக்களுக்கு தள்ளுபடி செஞ்சாக்க, மக்களுக்கு சலுகை கொடுத்தாக்க, இவர்களுக்கு வந்து மக்களை சோம்பேறியா ஆக்குறேன்னு இவர்கள் சொல்றாங்க. இதே கார்பரேட்டுகளுக்கு கொடுத்தாக்க அது வந்து சலுகைன்னு இவர் சொல்றாங்க.
சலுகை
இன்னொரு விஷயத்தோட இதே கலைஞரால தனிப்பட்ட முறையில நான் அடைந்த பலன் சொல்றேனே, ரெண்டாயிரத்தி ஆறு ஆட்சி காலம் இருக்குதுல்ல, அப்போ வந்து கலைஞர் வந்து இலவச வண்ண தொலைக்காட்சிகள், விவசாயிகளுக்கு வந்து விவசாய கடன்கள் தள்ளுபடி, இரண்டு ஏக்கர் நிலமில்லா விவசாயிகளுக்கு இரண்டு ஏக்கர் நிலம் வழங்குவோம், இரண்டு ரூபாய்க்கு அரிசி போடுவோம் அப்படின்னு சொன்னார் இல்ல. நாங்கள் வந்து எங்களுடைய தந்தை வந்து இறந்து விட்டார். அப்போ வந்து எங்க எங்களுடைய நிலம் வந்து விவசாய நிலம் வந்து ஒரு ஏக்கர் வந்து பைபாஸ் இடத்துல இருக்குது. அந்த ஒரு ஏக்கர் நிலத்தை வந்து தந்தை என்ன பண்ணிட்டாருனாக்க அடகம் அடமானம் வச்சுட்டார், பேங்க்ல லோன் வாங்கிட்டாரு. அப்போ அந்த நோட்டீஸ் வந்துருச்சு. அந்த நோட்டீஸ் கூட இன்னும் என்கிட்ட இருக்கு, ஆதாரம் என்கிட்ட இருக்கு. கலைஞர் தள்ளுபடி பண்ண ஆதாரமும் அந்த சான்றிதழும் என்கிட்ட இருக்கு. லோனு வந்து அந்த இடத்த வந்து பேங்குக்காரன் ஏலம் விடுறதுக்கான நோட்டீஸும் என்கிட்ட இருக்கு, என்கிட்ட கையில இருக்கு. நோட்டீஸ் வந்துருச்சு, உங்களுடைய நீங்க லோன் கட்ட தவறிட்டீங்க, தந்தை தவறிட்டாரு, வேற என்ன பண்ண முடியும், மிகுந்த கொடுமையான வறுமையில சிக்கிட்டோம். அப்போ வந்து அந்த நோட்டீஸ் வருது பேங்க்ல இருந்து, உங்க நிலத்தை வந்து நாங்க ஏலம் விட்டுடுவோம், இருக்கிறது ஒரே ஒரு நிலம், பூர்வீக நிலம், பைபாஸ் ரோட்டு மேலேயே இருக்கிறது. இன்றைக்கு அதனுடைய விலை லட்சக்கணக்கில் போகுது. இன்றைக்கு ஒரு கோடி ரூபாய் கிட்ட கூட அந்த நிலத்தை எங்களால் விற்க முடியும். அந்த அளவிற்கான ஒரு மெயினான இடத்துல அந்த இடம் இருக்கிறது. அப்போ அந்த நோட்டீஸ் வந்துருச்சு பேங்க்ல இருந்து, உங்களுடைய நிலத்தை வந்து நாங்க ஏலம் விட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கலைஞர் ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் அவர் வந்து ஒரு அறிவிப்பு வெளியிட்டு இருந்தாரு, அந்த தேர்தல் அறிக்கையில வெளியிட்டிருந்தாரு, விவசாய கடன்களை நாங்க தள்ளுபடி பண்ணுவோம்னு சொல்லிட்டு.
தள்ளுபடி பண்ணும்.
அந்த விவசாய கடனை அவர் ஆட்சிக்கு வந்து தள்ளுபடி செய்யாமல் இருந்திருந்தால் இன்றைக்கு நாங்க நடுத்தருவுல நின்று இருப்போம், எங்கள் குடும்பமே நடுத்தருவுல நின்று இருக்கோம். இன்னைக்கு அந்த ஒரு கோடி ரூபாய் போகக்கூடிய அந்த இடம் என்கிட்ட இருந்திருக்காது.
இன்னைக்கு நான் ஒரு பொருளாதாரத்தில் சுதந்திரமாக என்னால் பேசியிருக்க முடியாது, அந்த நிலத்துல என்னால் பயிர் வைத்திருக்க முடியாது, அன்றைக்கே ஏலம் விட்டிருப்பாங்க. ஆனால் அப்படி ஒரு பலனை நான் அனுபவித்திருக்கிறேன் கலைஞரால். அதனால நான் மட்டும் அனுபவிச்சேன்னு சொல்ல மாட்டேன், தமிழகம் முழுவதும் எத்தனை விவசாயிகள் அனுபவித்திருக்கிறாங்க, எத்தனை பேருடைய துயர்கள் அங்க துடைக்கப்பட்டிருக்கு.
இது பல பேரும் இருக்காங்க.
அதை வந்து நீங்க இலவசம் சொல்லுவீங்களா? அதை வந்து நீங்க பிச்சைன்னு சொல்லுவீங்களா? அப்ப நேரடி பலனை நான் அனுபவிச்சிருக்கிறேன்.
இல்ல, அந்த விவசாய நிலம் நான் இன்னும் சொல்றேன், ஒரு பேங்க் கிட்ட போயிருந்தா என்ன இருக்கும், ஏழை விட்டுட்டு ஏதாவது ஒரு ரியல் எஸ்டேட்டுக்கோ இதுக்கோ விட்டு இது பண்ணும்.
அவன் வேற ஏதாவது நிறுவனத்துக்கிட்ட வித்திருப்பான். ஆமா,
இன்னைக்கு அந்த நிலம் திரும்ப அந்த விவசாயிட்டே கிடைக்கிறதுனால அவன் விவசாயம் பண்றான்.
நான் விவசாயம் பண்றேன், பொருளை நான் விளை வச்சு மக்கள்கிட்ட கொடுக்குறேன் அப்படின்னாக்க கலைஞர் அவர்களும் ஒரு காரணம்.
ம்.
ஆயிரக்கணக்கான விவசாயிகள் அன்றைக்கு அவர்களுடைய நிலம் திரும்ப பெறப்பட்டது, அவருடைய நகைகள் திரும்ப பெறப்பட்டது. அன்னைக்கு விவசாய கடன் தள்ளுபடி செய்தால, அன்னைக்கு எவனுமே விவசாய கடன் தள்ளுபடி செய்யல. அன்னைக்கு தள்ளுபடி செஞ்சது கலைஞர் அவர்கள்.
இன்னைக்கு வரைக்கும் ஒன்றிய அரசு தயாரா இல்ல.
கிலோ ரெண்டு ரூபாய்க்கு அரிசி, தோழர் இன்னொன்னு சொல்றேன், கிலோவுக்கு வந்து ரெண்டு ரூபா, ஒரு கிலோ அரிசி வந்து ரெண்டு ரூபான்னு கலைஞர் அப்ப கொடுத்தாரு.
ரெண்டு ரூபாய். ஆமா.
அந்த அரிசி வாங்க முடியாம, அந்த அளவிற்கு பணம் இல்லாத இன்னைக்கு கொடுக்க வேண்டிய ஆயிரம் ரூபாய் ஒருவேளை அன்றைக்கு கலைஞர் கொடுத்திருந்தால் இன்றைக்கு நான் ஒரு உயர்ந்த ஒரு அரசு பதவியில இருந்திருப்பேன், நான் நல்லா படிச்சு போயிருப்பேன். அன்றைக்கு அந்த இரண்டு ரூபாய் அரிசி கூட எங்களால் வாங்க முடியவில்லை. அந்த வாங்குற அரிசி கூட பத்தாம அஞ்சு ரூபாய்க்கு வெளியிலயும் அரிசி வாங்கி நாங்க சாப்பிட்டு இருக்கோம். அதன் பிறகு வந்த ஜெயலலிதா அவர்கள் அரிசியை இலவசமாவே சொல்லிட்டாங்க.
ம்.
அப்போ எனக்கு அந்த ரெண்டு ரூபாயும் அப்போ மிச்சமாகுது. அப்போ இந்த திராவிட அரசு, நான் கலைஞர் மட்டும் தனியா பிரிச்சு சொல்லல, இந்த திராவிடம் என்ற பெயர் வைத்துக்கூடிய இந்த அரசுகள் மக்களுடைய நலனுக்கு எந்த அளவுல மைனூட்டா அவங்க நோட் பண்ணிருக்காங்க பாருங்க.
நோட் பண்ணிருக்காங்க.
ஏன்னா ரெண்டு கிலோ அரிசி வாங்க முடியாதவன் கூட அறிஞர் அண்ணாவே அப்பயே வந்து ஒரு படி அரிசி நாங்க தருவோம், ரெண்டு ஐந்து படி அரிசி வந்து லட்சியம், ஆனால் ஒரு படி நிச்சயம் அப்படின்னு சொன்னார்ல.
இல்ல, அது என்ன சொன்னாக்கா லட்ச நிச்சயம்
அந்த அந்த என்னன்னாக்கா அந்த அரிசி வந்து எவ்வளவு முக்கியத்துவமானது, ஒரு சாமானிய மக்களால் அந்த அரிசியை கூட வாங்க முடியலையே, அப்ப நம்ம அதை குறைந்த விலைக்கு தருவோம். அந்த கலைஞருடைய அந்த ரெண்டு ரூபாய் அரிசியை தான் இன்னைக்கு வந்து பாரத் ஆட்டா, பாரத் ரைஸ் அப்படின்னு பேரை மாத்தி இவன் அதிக விலைக்கு விட்டுறான்.
அப்படின்ற பேர்ல இவன் பாரதத்துல இருந்து ஒருத்தன் வாங்கிட்டு வந்துட்டு இது பண்ணிட்டு இதெல்லாம் எங்க பாட்டை தா கலைஞர் செஞ்சு காட்டிட்டாரா.
நமக்கு தாத்தா காலத்து டெக்னிக் இதெல்லாம், இதெல்லாம் எங்க தாத்தா காலத்து டெக்னிக் சொல்லிட்டு இன்னைக்கு பிரதமர் மோடி அவர்களை, நரேந்திர மோடி அவர்களை இன்னைக்கு விமர்சிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப இந்த திராவிட அரசு என்ன பண்ணிருக்கிறாங்க, இவர்கள் கொடுப்பது எதுவுமே சலுகைகள் கிடையாது, இவர்கள் கொடுப்பது அனைத்துமே நலத்திட்ட உதவிகள், உரிமை தொகைகள், நமக்கு உண்டான பங்கை நமக்கு சரிசமமாக பிரித்து கொடுக்கக்கூடிய வேலைதானே தவிர, குஷ்புவினுடைய பார்வையில் அவருடைய அந்த பணக்கார திமிரு இருக்குது இல்ல, அந்த ஆணவ திமிரு இருக்குது இல்ல, சாதிய திமிரு இருக்குது இல்ல, அந்த பார்ப்பனிய சிந்தனைகளை மண்டைக்குள்ள ஏத்தன திமிரு இருக்குல்ல, அவர்களுடைய பார்வைக்கு இதெல்லாம் பிச்சையாக தான் தெரியும். ஒரு சாமானிய உழைக்கும் வர்க்க மக்களுக்கு மட்டும்தான் இது உரிமை தொகையாக தெரியும், உரிமை பொருளாக தெரியும், தனக்கான உரிய பங்காக தெரியும் தோழர். அதுதான் இதுல விஷயமே.
எடப்பாடி பழனிசாமி வந்து பாத்தீங்கன்னாக்கா எந்த அளவுக்கு ஒரு துரோகம் வஞ்சகம் உள்ள தலைவர் என்பது எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னா அதுல மாற்று கருத்தே இல்லை.
ஆமா, சசிகலாவை காலவாரி விட்டு சசிகலா வந்து நம்பி கொடுத்துட்டு போனாங்க, நீ ஆட்சியில இருப்ப நம்பி கொடுத்துட்டு போனாங்க.
சொல்ல வரேன். ஆமா, அதுதான் சொல்றேன். ஆமா,
அப்போ நம்பி கொடுத்து நீ யார், நீ எம்எல்ஏவா நீ இருக்கிறன்றதே, நீ அமைச்சரா இருந்தன்றது யாருக்குமே தெரியாது. தமிழகத்துல கூவத்தூர்ல காலில் விழுற வரைக்கும் யாருக்குமே தெரியாது.
ஆமா. ம்.
அப்போ சசிகலா அவர்கள் உன்னை நம்பி உன்னை கொடுத்துட்டு போனாங்க. ஓ பன்னீர்செல்வத்தை இப்ப அவர் முழு சங்கியா மாறிட்டாரு. ஆனா ஜெயலலிதா